ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியாக மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலெல்லாம் அரைச்சி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெசிபி இருக்கும். வாங்க இப்போ டேஸ்டியாக மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையை இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு திரும்பவும் இதே கடாயில் இருக்கிற எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மசாலாம் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்க ஆரம்பித்ததும் ஒரு மூணு முந்திரியை வந்து சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் தேங்காவை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தேங்காய் வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச மசாலா எல்லாம் நல்லா சூடானதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக இது போல் விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கர் நல்லா சூடேறினதும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே மசாலா அரைக்கும் போது வெங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கலர் மாறி பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துருக்கிற தக்காளி இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரமாக செய்கிறேன் குழம்பு. நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் மீடியமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அரை டீஸ்பூன் இல்லைனா முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இந்த மிக்சி ஜார்லேயே தண்ணியை கொஞ்சம் சேர்த்து லைட்டாக அலசி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதும் மட்டன் வந்து சேர்த்துக்கிறேன். அரை கிலோ அளவுக்கு மட்டன் வந்து வாங்கிட்டு வந்து தண்ணியில் நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடுறேன்.
மட்டனை சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மட்டன் குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கிரேவி மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சதும் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு விசில் விட்டால் தான் மட்டன் வந்து நல்லா வெந்து வரும். ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். விசில் வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திரும்பவும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்க போகிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் வேக வச்சு எடுக்கிறதுனால கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு வந்து சாப்பிட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் வந்து சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மசாலெல்லாம் அரைச்சிட்டு செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வேர்க்கடலெல்லாம் போட்டு மசாலெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். ஒரு கரண்டி சாதம் போட்டு சாப்பிட்றவங்க கூட ரெண்டு மூணு கரண்டி போட்டு குழம்பு ஊற்ற சொல்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மட்டன் குழம்பு வெறும் சாதத்தோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, நான், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் உங்களுடைய வீட்டில் மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.